Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான egg pudding எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பண்ணுறதுக்கு வெறும் மூணே மூணு பொருள் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த egg pudding எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் நான் 3 முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்போர்க் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ முட்டையை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் ஸ்வீட்னஸ்க்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு 100 கிராம் அளவு இருக்குது. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் கூட அரை கப் அளவுக்கு சேர்த்து செய்யலாம். கூடவே வாசனைக்காக 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் சேர்த்துடலாம். ஸோ உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையுடைய ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், சர்க்கரை முட்டையோட சேர்ந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு 250 ml அளவு இருக்குது. ஸோ காய்ச்சாத பால் தான் யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை காய்ச்சின பாலாக இருந்துச்சுன்னா நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பால் தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த egg pudding வந்து நல்லா க்ரீமியாக நமக்கு சீம்பால் சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். ஸோ உப்பு சேர்க்கிற போது நமக்கு ஸ்வீட்னஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ நம்ம எந்த பவுலில் ஸ்வீட் பண்ணுறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் புட்டிங் வெந்ததும் நம்ம எடுக்கிற போது ஈஸியாக டீமோல்ட் ஆகி வரும். இது மாதிரி பவுல் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் எந்த பவுல் யூஸ் பண்ணினாலும் இந்த முட்டை கலவை இது மாதிரி பாதியிலேருந்து முக்கால்வாசி வர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வெந்து வரும்போது கொஞ்சம் பொஃப்னு மேலே வரும். அவ்வளோதான். இப்போ இது ஒரு சில்வர் பாயில் வச்சு கவர் பண்ணிடலாம். உங்ககிட்ட இது மாதிரி சில்வர் பாயில் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நல்லா டைட்டான ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஏன்னா இது ஆவியில் வேக வைக்கிற போது தண்ணி உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். நம்ம எப்பயுமே இட்லியெல்லாம் வேக வச்சு எடுப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். இப்போ அதுக்கு கடாயில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ தண்ணி சூடானதும் இதுக்குள்ளே ஒரு கம்பி ஸ்டாண்ட் உள்ளே வச்சுடுங்க. இது மாதிரி கம்பி ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு கிண்ணத்தை கவிழ்த்தி வச்சுடுங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற முட்டையை உள்ளே வச்சிடலாம்.
வச்சுட்டு இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 30லேருந்து 35 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிடுங்க. 35 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 35 நிமிஷம் போல் ஸ்வீட் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். கரெக்டாக மீடியம் ஹீட்டில் 30லேருந்து 35 நிமிஷம் போல் வேக விட்டிங்கனாலே போதும், ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ மேலே இருக்கிற சில்வர் பாயிலை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு சென்டரில் ஒரு டூத் பிக் இல்லைன்னா கத்தியை உள்ளே விட்டு பாருங்கள். கத்தியில் ஒட்டாமல் நல்லா கிளியராக வந்துச்சு அப்படின்னா ஸ்வீட் வெந்திருக்கு. ஒருவேளை லைட்டாக ஒட்டுச்சுன்னா திரும்பவும் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடுங்க, நல்லா சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், டூத் பிக் நல்லா கிளியராக வெந்திருக்கு. இப்போ நம்ம egg pudding தயாராகிடுச்சு. இது அப்படியே சாப்பாடுறதா இருந்தாலும் சாப்பிடலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நல்லா ஜில்லுன்னு பரிமாறினீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது இப்போ 1 மணி நேரம் போல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், வெளியில் ட்ரேலேயே 1 மணி நேரம் வச்சுருந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்வீட்டை 1 மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பேட்சுலா இல்லைன்னா கத்தி வச்சு இது மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பிளேட்டை மேலே கவிழ்த்திட்டு அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா egg pudding வந்து ரொம்பவே ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். பாருங்கள், இது மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்ம egg pudding ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே நம்ம சீம்பால் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.